கர்த்தரே நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாமே. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் முதல் வசனம். இந்த காரியங்கள் நடந்தபின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சரியானதை தெரிந்தெடுத்து நன்மை செய்வோம் என்பதே. ஆபிராம் மற்றும் லோத் இருவரின் மேய்ப்பர்களுக்கு இடையே நடந்த வாக்குவாத சண்டைகளினால் அவர்கள் இருவரும் பிரிந்து போனார்கள். சோதோமின் ராஜா லோத்துவையும் அவனுடைய வேலைக்காரர்களையும் சிறைப்பிடித்து கொண்டு போனான். அவனிடத்திலிருந்து ஆபிராம் லோத்துவை மீட்டு கொண்டு வந்தான். வரும் வழியில் தேவனுடைய ஆசாரியனாயிருந்த மெல்கிசேதேக்குக்கு தன்னுடையதிலிருந்து தசமபாகம் கொடுத்தான். பிறகு சோதோமின் ராஜா ஆபிராமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருள்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். அதற்கு ஆபிராம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிராமை ஐஸ்வர்யவாக்கினேன் என்று நீ சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சையின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கைகளை உயர்த்துகிறேன் என்றான். இப்படியாக ஆபிரகாம் லோத்துவை மீட்டு கொண்டு வந்தான். தேவனுக்கு தசமபாகம் கொடுத்தான். சோதோம் ராஜாவை பார்த்து அவன் தனக்கு கொடுக்க வேண்டும் என்று இருப்பதை ஏற்றுக்கொள்ளாமல் தேவன் தன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதையே தெரிந்தெடுத்து கொண்டார். இந்த காரணங்களுக்காக தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமினிடத்தில், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். பிரியமானவர்களே, நாம் நன்மையானவைகளை தெரிந்தெடுத்து தேவனுக்கு கொடுக்க வேண்டியவைகளை கொடுக்கும்போது கர்த்தர் நம்மை இன்னும் அதிகம் அதிகமாகவே ஆசீர்வதிப்பார், நம்மை உயர்த்துவார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்மையே சார்ந்து கொண்டு உமக்கென்று சாட்சியாக வாழும்படிக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.